மண்ணாதி பூதமுடு விண்ணாதி அண்டம் நீ, மறை நான்கின் அடிமுடியும் நீ, மதியும் நீ ரவியும் நீ, புனலும் நீ அனலும் நீ, மண்டலம் இரண்டேழும் நீ, பெண்ணும் நீ ஆணும் நீ, பல்லுயிர்க்குயிரும் நீ, பிறவும் நீ புறவ நீயே, பேதாதி பேதம் நீ, பாதாதி கேசம் நீ, பெற்ற தாய் தந்தை நீயே, பொன்னும் நீ பொருளும் நீ இருளும் நீ ஒளியும் நீ, போதிக்க வந்த குரு நீ, புகழொணா கிரகங்கள் ஒன்பதும் நீ, இந்த புவனங்கள் பெற்றவனும் நீ, எண்ணரிய ஜீவ கோடிகள் ஈன்ற அப்பனே, என் குறைகள் யார் குறைப்பே. ஈசனே சிவகாமி நேசனே, எனையீன்ற தில்லைவாழ் நடராஜனே, ஈசனே சிவகாமி நேசனே, எனையீன்ற தில்லைவாழ் நடராஜனே. மானாட மழுவாட மதியாட புனலாட மங்கை சிவகாமியாட, மாலாட நூலாட மறையாட திரையாட மறை தந்த பிரம்மனாட, கோனாட வானுலகு கூட்டமெல்லாம் ஆட குஞ்சர முகத்தனாட, குண்டலம் இரண்டாட தண்டை புலியுடையாட குழந்தை முருகேசனாட, ஞான சம்பந்தரோடு இந்திராதி 18 முனியட்ட பாலகுரும் ஆட, நரை தும்மை அருகாட நந்தி வாகனமாட நாட்டிய பெண்களாட, வினையோட உனையா உனை பாடி என்னை நாடி இது வேலை விரைந்தோடி ஆடி வருவாய். ஈசனே சிவகாமி நேசனே, எனையீன்ற தில்லைவாழ் நடராஜனே, ஈசனே சிவகாமி நேசனே, எனையீன்ற தில்லைவாழ் நடராஜனே.
கடலென்ற புவி மீதில் அலையென்ற ஒரு கொண்டு கனவென்ற வாழ்வை நம்பி காற்றென்ற மூவாசை மாருத சுழலிலே கட்டுண்டு நித்தம் நித்தம் உடலென்ற கும்பிக்கு உணவென்ற இரை தேடி ஓயாமல் இரவு பகலும் உண்டுண்டு உறங்குவதை கண்டதே அல்லாது ஒரு பயனும் அடைந்திலேனே. தடமென்ற மிடிக்கரையில் பந்த பாசங்கள் எனும் தாவரம் பின்னலிட்டு தாய் என்று சேய் என்று நீ என்று நான் என்று தமியேனே இவ்வண்ணமாய் இடையின்றி கடை நின்று ஏன் என்று கேளாது இருப்பது உனக்கு அழகாகுமோ? ஈசனே சிவகாமி நேசனே எனையீன்ற தில்லைவாழ் நடராஜனே. ஈசனே சிவகாமி நேசனே எனையீன்ற தில்லைவாழ் நடராஜனே. பம்பு சூனியமல்ல வைப்பல்ல மாரணம் தம்பனம் வசியமல்ல பாதாள வஞ்சனம் பரகாய பிரவேசம் மதுவல்ல சாலமல்ல அம்பு குண்டுகள் விலகு மொழியும் மந்திரமல்ல ஆகாய குளிகையல்ல அன்பொடு செய்கின்ற வாதமோடிகள் அல்ல அரிய மோகனமல்ல கும்பமுனி மச்சமுனி சட்டமுனி பிரம்ம ரிஷி கொங்கணவ புலிப்பாணியும் கோரக்கர் வள்ளுவர் போக முனிவரெல்லாம் கூறிடும் வைத்தியமும் அல்ல. என் மனது உன்னடியை விட்டு நீங்காது நிலை நிற்க ஏது புகழ வருவாய்? ஈசனே சிவகாமி நேசனே எனையீன்ற தில்லைவாழ் நடராஜனே. ஈசனே சிவகாமி நேசனே எனையீன்ற தில்லைவாழ் நடராஜனே.
நொந்து வந்தேன் என்று ஆயிரம் சொல்லியும் நின் செவியில் மந்தமுண்டோ? நுட்ப நெறி அறியாத பிள்ளையை பெற்ற பின் நோக்காத தந்தையுண்டோ? சந்ததமும் தஞ்சமென்றடியை பிடித்த பின் தளராத நெஞ்சமுண்டோ? தந்தி முகன் ஆறுமுகன் இரு பிள்ளை இல்லையோ? தந்தை நீ மலடுதானோ? விந்தையும் ஜாலமும் உன்னிடம் இருக்குதே, வினையென்று ஒன்றும் அறிகிலேனே. வேதமும் சாஸ்திரமும் உன்னையே புகழுதே, வேடிக்கை இது வல்லவோ? இவ்வுலகு ஏழேழும் ஏனளித்தாய் சொல்லு, இனி உன்னை விடுவதில்லை. ஈசனே சிவகாமி நேசனே, என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனே. ஈசனே சிவகாமி நேசனே, என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனே. வழி கண்டு உன்னடியை துதியாத போதிலும் வாஞ்சி இல்லாத போதிலும் வாளையமாய் கோவில் சுற்றாத போதிலும் வஞ்சமே செய்த போதிலும் மொழி என்ன மோகனம் மோகனம் இல்லாமலே பாடினும் மூர்க்கனே மூடனாயினும் மோசமே செய்யினும் தேசமே தவறினும் முழுக்காமையே ஆயினும் பழியென கல்லவே தாய் தந்தை கல்லவோ பார்த்தவர்கள் சொல்லுவார்கள். பாதறிய மனைவிக்கு பாதியுடல் ஈந்த நீ பாலனை என்னை காக்கணாதோ? எழில் பெரிய அண்டங்கள் அடுக்காய் அமைத்த நீ என் குறைகள் தீர்த்தல் பெரிதோ? ஈசனே சிவகாமி நேசனே, என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனே. ஈசனே சிவகாமி நேசனே, என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனே.
அன்னை தந்தையர் என்னை ஈண்டது கழுவனோ, அறிவில்லாத கழுவனோ, அல்லாமல் நான் முகன் தன்னையே நோவனோ, ஆசை மூன்ற கழுவனோ. முன் பிறவி முன் பிறப்பென்வினை செய்தேன் என்றழுவனோ, என் மூட உறவு கழுவனோ. முன் பிறப்பின் வினை வந்து மூலமென்றழுவனோ, முக்தி வந்து முக்தி வருமென்று உணர்வனோ. தன்னை நொந்தழுவனோ உன்னை நொந்தழுவனோ, தவமென்ன என்றழுவனோ. தையலார் கழுவனோ மெய்தன கழுவனோ, தரித்திர திசை கழுவனோ. இன்ன பிறவி வறுமை என்றழுவனோ, எல்லாம் உரைக்க வருவாய் ஈசனே சிவகாமி நேசனே, என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனே. ஈசனே சிவகாமி நேசனே, என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனே. காயமுன் மரமீது பூ பிஞ்சறுத்தனோ, கன்னியர்கள் பழி கொண்டேனோ. கடனின்றி பொருள் பறித்தே வயிறெரித்தேனோ, கிளை வழியில் முள்ளிட்டேனோ. தாயாருடன் பிறவிக்கென்ன வினை செய்தேனோ, தந்த பொருள் இல்லை என்றேனோ. தான் என்று கர்வித்து கொலை களவு செய்தேனோ, தவசிகளை ஏசினேனோ. வாயார பொய் சொல்லி வீண் பொருள் பறித்தேனோ, வானவரை படித்திட்டேனோ. வடவு போலே பிறரை சேர்க்காதடித்தனோ, வந்த பின் என் செய்தேனோ. ஈயாத லோபி என்றே பெயர் எடுத்தனோ, எல்லாம் பொறு தருள்வாய் ஈசனே சிவகாமி நேசனே, என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனே. ஈசனே சிவகாமி நேசனே, என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனே.
தாயார் இருந்தென்ன தந்தையும் இருந்தென்ன தன் பிறவு உறவு கோடி தனமலை குவித்தென்ன கனபெயரெடுத்தென்ன தாரணியை பாண்டு ஆண்டுமென்ன சேயர்கள் இருந்தென்ன குருவாய் இருந்தென்ன சீடர்கள் இருந்தும் என்ன சித்து பல கற்றென்ன நித்தமும் விரதங்கள் செய்தென்னை தன்னதிகளெல்லாம் ஓயாது மூழ்கினும் என்ன பயன் யமனோலை ஒன்றை கண்டு தடுக்க உதவுமோ இதுவெல்லாம் சந்தை உறவு என்று தான் உன்னிரு பாதம் பிடித்தேன். யார் மீது உன் மனம் இருந்தாலும் உன் கடை கண் பார்வை அது போதுமே. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவா நடராஜனே. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவா நடராஜனே. இன்னமும் சொல்லவோ உன் மனம் கொல் கல்லோ இரும்போ பெரும் பாறையோ இரு செவியும் அந்தமோ கேளாது அந்தமோ இது உனக்கழகு தானோ. இன்னின்ன மோகமோ இது என்ன கோபமோ இதுவோ உன் செய்கை தானோ. இரு பிள்ளை தாபமோ யார் மீது கோபமோ ஆனாலும் நான் விடுவனோ. உன்னை விட்டெங்கெங்கு சென்றாலும் விரலாவனே நான் உனையெடுத்து கெடுவனோ. ஓஹோ இது உன் குற்றம் என் குற்றம் என்றும் இல்லை உற்று பார். மா பெற்ற ஐயா என் குற்றமாயினும் உன் குற்றமாயினும் இனியருள் அளிக்க வருவாய். ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவா நடராஜனே. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவா நடராஜனே.
ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவா நடராஜனே.